நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஹைவே ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு அருமையான இடத்த கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தென்காசி ஹைவே ரோட்டில் பூலாங்குளம் விளக்கில் நிற்கிறோங்க. நல்ல ஒரு மெயினான பஜாரு. இந்த லொக்கேஷனில் உங்களுக்கு பாருங்க, பஸ் ஸ்டாண்டு வந்து இப்போ பக்கத்தில் இருக்குது பாருங்க. பஸ் நிற்கிற இடம் தான் இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இது பக்கத்தில் பஸ் நிற்கிற இடத்துக்கு பக்கத்தில் இந்த பின்னங்களை பில்டிங் தெரியுது பாருங்க, வந்து ஒரு ஐடி ஆஃபீஸுங்க. நல்ல மெயினான ஒரு லொக்கேஷன். இந்த ஏரியாவில் அந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே ரோட்டுக்கு பக்கத்துலேயே கமர்ஷியல் ரோட்டடியும் உங்களுக்கு விலைக்கு இருக்குது. இல்லை தான் குடோன் கட்டணுங்க, கமர்ஷியல் ரோடு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் கம்மியான ரேட்டில் ஒரு மூணு சென்ட் நாலு சென்ட் ரோட்டடி தான் எடுத்தாங்கன்னு சொன்னால் அதை ஒட்டியே போகிற இந்த ரோட்டில் உங்களுக்கு ஒரு மூணு சென்ட் விற்பனைக்கு இருக்குங்க. அந்த இடத்த இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க, அப்படியே கையோட இடத்த பார்த்துருவோம். அந்த ரோட்டில் அப்படியே உள்ளே வாங்க. இந்த ரோட்டில் அப்படியே ஒரு நூறு மீட்டர் வந்துச்சுனாக்கா நம்ம சொல்லக்கூடிய இடம் வந்துடுதுங்க. ஹைவே ரோட்டை ஒட்டினாப்புலேயே வந்துடுது. ஏதாவது குடோன் போடணும், ஏதாவது வெல்டிங் பட்டுற, ஏதாவது ஆசரி பட்டுற மாதிரி போடணும்னு நினச்சிங்கனாக்கா தாராளமாக நீங்கள் இந்த இடத்த எடுத்துக்க முடியும். ஏன்னா ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுது. உங்களுக்கு உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். ஏதாவது பேக்கரி வச்சுருக்கீங்க, அது பொருட்கள் செய்கிறதுக்கான குடோன் வேணும், பக்கத்தில் ஒரு இடம் வேணும்னு சொன்னால் எடுத்துக்கலாம். ரொம்ப தூரம்லாம் போகலை. இந்த வீட்டு இருக்குல்லையே, அந்த வீட்டுக்கு அடுத்த இடம் தாங்க. அவ்வளோ பக்கத்தில் வந்துடுது நம்ம. அதனால் உங்களுக்கு பொருட்களை எடுத்துகிட்டு போகிறது வைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பக்கத்தில் உங்களுக்கு கமர்ஷியல் இடம் தான் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கமர்ஷியல் பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு அடுத்த இடம், இந்த இடத்துக்கு அடுத்த இடம் கரெக்டாக மூணு சென்ட்டுங்க. மூணு சென்ட்டு. இதுலேருந்து மூணு சென்ட்டு. நம்ம எவ்வளோ நேரம் வந்திருக்கோம்? மொத்தத்தில் ஒரு பத்து செகண்டுக்கு பதினஞ்சு செகண்ட் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த ரோட்டில் இந்த ஷெட்டுக்கு அடுத்த இடம், அந்த கிணறுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் வரும், கிணத்து வரைக்கும் வந்துடும். உங்களுக்கு ஹைவே ரோட்லேருந்து பக்கம், இந்த பக்கம் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த வாழை போட்டிருக்கு பாருங்கள் தென்னை, அதுக்கு அடுத்தாக்கில் ஹைவே ரோடு இருக்குது. ரொம்ப ரொம்ப பக்கம் தான். ஹைவே ரோட்லேருந்து ரொம்ப பக்கம் தான் வந்திருக்கும். இதுக்குள்ளே பெரிய ஊர் இருக்குது உங்களுக்கு. இதுக்குள்ளே பெரிய ஊர் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடுகள் உள்ள இருக்குது. மெயினான லொக்கேஷன் தான். இது ஏதாவது குடோன் போட வைக்க செட் ஆகும். இல்லை ஒரு வாடகைக்கு வீடுகள் கட்டி விட்றீங்கனாலும் செட் ஆகுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் வாங்க. இடத்தினுடைய ரேட் அண்ட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப்பில் வாங்க.